இந்த வீடியோ அடிக்கடி எடுத்த வீடியோ எல்லாமே நான் சேர்த்து ஒன்றா போட்டிருக்கேங்க. நம்ம வீட்டில் இருக்கோமேன்ட்டு வந்து ஒரு ஃபீலிங் நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம படிச்சிருக்கோம், நம்மளால் வேலைக்கு போக முடியலையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருந்தே நம்மளால் என்னென்ன பண்ண முடியுன்றதை நம்ம தாங்க யோசிச்சே ஆகணும். ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் வந்து வித்தியாசமே தெரியலங்க. நம்ம வந்து பார்த்து பார்த்து குடும்பத்தை நடத்தி ஒரு சில வேலையெல்லாம் பண்ணோன்னா வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நம்மளை வந்து கஞ்சத்தனமானவங்கன்னு தான் தோணும். அதை பற்றிலாம் யோசிக்காமல் நம்ம பாட்டுன்னு நம்ம போகிற போக்கில் போயிட்டே இருக்கணுங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைலாம் வந்து வெளியில் கொடுத்து செய்யவே மாட்டேன். எனக்கு மனசே வராது. இந்த ப்ளவுஸ் வந்து நானே தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நான் டெய்லரிங் கிளாஸ் போயிருக்கேன். நான் ஆல்ரெடி நிறைய கிளாஸ் போய் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே ஒரு சில தப்பு எனக்குமே வந்துகிட்டே தான் இருக்குது. அது என்ன தான் கற்றுக்கிட்டாலுமே இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அவுட்ஃபிட் வந்து ரொம்பவே பக்காவாக இருக்கும். பட் எனக்கு கப் சைஸ் வந்து எனக்கு திருப்தி ஆகலை தான். இதை நான் வெளியில் கொடுத்து தைச்சிருந்தா எனக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறுரூபா ஆயிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நான் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தைச்சி போட்டுக்கிட்டேன். இதில் வந்து நான் ஒரு கொஞ்சம் பணம் மிச்சம் பண்ணியிருக்கேன்றதில் வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் எந்தெந்த விஷயத்துலலாம் பணத்தை மிச்சம் பண்ண முடியும்னு நம்ம யோசித்தாலே, நம்ம வந்து ஒரு சேமிப்பு பண்ணாலே நம்ம வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத விட இது ஒரு நல்ல விஷயந்தான். வேலைக்கு போய் சம்பாதிச்சு செலவு அதிகமாக பண்ணுறதுக்கு வீட்டில் இருந்தே ஒரு சில சிக்கனமான வேலையை வீட்டில் இருக்க எல்லா இல்லத்தரசிகளும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய இன்கம் மாதிரி தாங்க. இன்றைக்கி நான் எந்த அளவுக்கு மிச்சம் பண்ணியிருக்கேன்றதை ஒரு சின்ன உதாரணத்துக்காக உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரேஷன்லேருந்து அரிசி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதிகமாக பச்சரிசி மாவு எனக்கு தேவைப்படுது. ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு சில விஷயத்துக்கெலாம் எனக்கு பச்சரிசி மாவு அதிகமாக தேவைப்படுது. அதை கடையில் ரெடிமேடாக வாங்கினா எனக்கு அது பற்ற மாட்டேங்குது. எனக்கு ரேஷன் அரிசி அப்படியே அ அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் பிடிக்கல, கொஞ்சம் டஸ்ட் இருந்ததால் அதை நான் வந்து ஒரு நாலு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா காய வச்சுட்டேன். இந்த காட்டன் துணியுமே வந்து பொங்கலுக்கு வந்து நம்மளுக்கு பரிசாக கொடுப்பாங்கள்ல, அந்த காட்டன் வேஷ்டி தான் இது. இதில் வந்து நான் நல்லா ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் மாவு மில்லில் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அரிசி வந்து கவர்மெண்ட் நம்மளுக்கு இலவசமாக தான் கொடுக்குறாங்க. இதை அரைக்கிறதுக்கு எனக்கு ஒரு முப்பது ரூபா போல் தான் செலவாச்சு. இது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிலோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எனக்கு இந்த ஒரு மாதத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போன வாரம் ஒரு பக்கம் காம்பவுண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காம்பவுண்டில் கொஞ்சம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கற்பூரவள்ளி செடி வந்து நிறைய படர்ந்து வந்ததால் மற்ற செடி எதுவுமே கொஞ்சம் வளர்ந்து வராமல் இருக்கிறதால இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்து முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஜல்லியுமே அதிகமாக போட்டுட்டாங்க. நாங்கள் வந்து தரை போடலான்னு சொல்லிட்டு ஜல்லி ஃபுல்லாக கொட்டிட்டோம் முதல்ல. அதுக்கப்புறம் த நம்மளுக்கு தரை போட காசு பத்தலைன்னு சொல்கிறதால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போதைக்கு தரை போடுற ஐடியா இல்லை, எப்படியும் ஒரு கொஞ்ச நாள் ஆகும். அதனால் ஜல்லியெல்லாம் அதிலேருந்து பேத்து எடுத்துடலாம். அதனால் செடியெலாம் கொஞ்சம் வளர மாட்டேங்குது இந்த ஜல்லி நிறைய இருக்கிறதால. ஜல்லி கொட்டி ரொம்ப நாள் ஆனதால் நல்லா மண்ணில் போய் புதஞ்சிருச்சு. ஒரு ஒரு ஜல்லியும் நோண்டி எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
ஓரளவுக்கு கொட்டி எடுத்து ஒரே ஒரு சைடாக போய் கொட்டி வச்சுருக்கோம். எப்போ நம்ம தர போடுறோமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கூல் திறக்க போகிறாங்க பசங்களுக்கெல்லாம். பூஜாவுக்கு வந்து யூனிஃபார்மை வந்து போட்டு பார்க்க சொல்லியிருந்தேன். சைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க. கரெக்டாக இல்லைன்னா வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுற வேலை இருக்கும். அதனால் போட்டு பார்த்துட்டு சொல்லுடான்னேன். டாப்பு வந்து பூஜாவுக்கு கரெக்டாக இருக்குது. சொல்லப்போனால் கொஞ்சம் லூஸாகவே ஆகிடுச்சு. பூஜா வந்து இப்போ கொஞ்சம் இளைச்சிட்டா. அந்த ஆல்ட்ரேஷன் வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். நான் வீட்லேயே பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு போட்டு வச்சுருக்கேன். இந்த விளக்கு போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதோட ஃபுல் வீடியோ நான் கண்டிப்பாக கூட சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல் பேக்கையும் துவச்சி போட்டு வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக இந்த டெடிபேர் வீடியோ போட்டிருந்தேன். இந்த டெடிபேரை வந்து தூக்கி போடுற நிலமையிலேருந்து என்னோடய பசங்களோட இன்ட்ரெஸ்ட்டால் இதை நான் துவச்சி நல்லா தே காய வச்சு தச்சு வச்சுருக்கேன். இப்போ பசங்க இதில் வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்க. இது இன்றைக்கி கடையில் இன்றைக்கி ரேட்டுக்கு வாங்க போனால் எப்படியும் குறைஞ்சது ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். இதை நான் கொஞ்சம் யோசித்து பால் பாரி இருந்தேன்னா எனக்கு இது கண்டிப்பாக வீணாக போயிருக்கும். இந்த டெடிபேர் என்னோடய பையனால் தூக்கவே முடியல. அவன் கஷ்டப்பட்டு எப்படியோ தூக்கி பெட்டு மேலே போட்டுட்டான். இப்போ நம்ம செடியிலேயே பூ டெய்லி வைக்கிறதால நம்மளுக்கு நூல்கண்டுமே அதிகமாக செலவாகுது. ஒரு நூல்கண்டு பாத் நூல்கண்டு ரொம்பவே திக்காக இருக்கும். இந்த நூல்கண்டை கூட நம்ம ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு வளையல் எடுத்து அதில் தனித்தனியாக நம்ம சுருட்டி எடுத்து வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ரெண்டு நூல்கண்டு அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிடும். வீட்டில் பூக்கிற பூக்கு இது வந்து போன போதுமானதாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம மிச்சம் பிடிக்கலாம். இதுவே பார்த்திங்கன்னா நான் ஒரு ஐநூறுரூபா கிட்ட மிச்சம் பிடிச்சிருப்பேன் இந்த மாதிரி.